அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஜஸாக்குமுல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹின் நபியில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ கலாமிஹில் கதீம் வஃபில் குர்ஆனில் மஜீத். ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அர் ரஹ்மான் அல்லமல் குர்ஆன் ஹலக்கல் இன்சான் அல்லமஹுல் பயான். وقال نبينا صلى الله عليه وسلم إن من البيان لسحرا. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருவனுக்கு. அல்ஹம்துலில்லாஹ். அவனால் அனுப்பப்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றி வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், ஆரிஃபீன்கள், முத்தகீன்கள், முசன்னிஃபீன்கள், முஹத்திஸீன்கள் அனைவரின் மீதும், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் குறையின்றி நிறைவேட்டுமாக. ஆமீன். அன்பார்ந்த பெற்றோர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் ஒரு வசனத்தில் இப்படி சொல்லுவான்: அர் ரஹ்மான், அவன்தான் இறைவன், அல்லமல் குர்ஆன், குர்ஆனை கற்றுக் கொடுத்தான், ஹலக்கல் இன்சான், மனிதனை அல்லாஹ் படைத்தான், அல்லமஹு அல் பயான், பேசுவதற்கும் அவனே கற்றுக் கொடுத்தான். குழந்தை பிறந்த உடனே எப்படா பேசும், எப்போ பேச ஆரம்பிக்கும் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருப்போம் இல்லைங்களா? அம்மா அப்படின்னு சொல்லிருச்சு, அக்கா அப்படின்னு சொல்லிருச்சு, அண்ணன்னு சொல்லிருச்சுன்னா அவ்வளோ சந்தோஷம் நமக்கு. நம்ம புள்ள பேச ஆரம்பிச்சிருச்சு, நம்ம புள்ள பேச ஆரம்பிச்சிருச்சு அப்படின்ட்டு. காரணம், பேச்சு தான் அந்த குழந்தையினுடைய வளர்ச்சியின் துவக்கம். அதே மாதிரி தான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சொல்லுவாங்க, இன்னமினல் பயானில் சிஹரா. பயான் இருக்குத, அதில் ஒரு வசீகரம் இருக்குது. பேச்சு அப்படிங்கிறதுல ஒரு வசீகரம். என்ன வசீகரம்? ஒன்று, தன்னை சுற்றி இருக்கக்கூடிய எல்லாரையுமே அவங்க பக்கத்தை அவங்களுடைய அவங்க பக்கம் கவனம் முழு முழுக்க முழுக்க கவனம் திரும்புகிற மாதிரியான ஒரு பேச்சு. அந்த பேச்சை குழந்தைங்களுக்கு கற்றுக் கொடுக்கறதும் சரி, ஒரு பயான பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுக்கறதும் சரி, சாதாரணமான காரியம் இல்லை. ஹசரத் அவர்கள் ரொம்பவே சிரமப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறது நல்லா தெரியுது.
சொல்லுவாங்க இல்லையா, ரெண்டு பேரும் நம்ம பேச்சை கேட்க மாட்டாங்க. ஒன்று நம்மளை பெற்றவங்க, இன்னொன்று நம்ம பெற்றது. சும்மா உலகத்தில் இயல்பாக சொல்லுவாங்க, ரெண்டு பேரும் நம்ம பேச்சை கேட்க மாட்டாங்க. நம்மளை பெற்றவங்க நம்ம பேச்சை கேட்க மாட்டாங்க, நம்ம பெற்றது நம்ம பேச்சை கேட்காது. அப்படி ஒரு பிள்ளைங்களுக்கு பேச்சை கற்றுக் கொடுக்கறதுக்கே அவ்வளோ சிரமம் இருந்தாலும் இத்தனை பிள்ளைங்களுக்கும் அஜத்து லிஸ்ட்டு தரும்பொழுது மு என்னங்க இன்றைக்கி ஊருக்கு விட்டுருவீங்களான்னு கேட்டேன். அவ்வளோ பெரிய லிஸ்ட்டு கொடுத்துருக்குறாங்க அல்ஹம்துலில்லாஹ். சரி, அந்த அடிப்படையில் அல்லாவே பேசுவதற்கும் கற்றுக் கொடுத்தான், பயானில் தான் வசீகரம் இருக்கிறது அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதற்கிணங்க இன்ஷா அல்லாஹ் நானே ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருக்காம பிள்ளைங்கள்லாம் தயாராக இருக்கிறாங்க, எங்களை கூப்பிடுங்க சீக்கிரமாக, நாங்கள் ரெடியாகவே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அடிப்படையில் இன்ஷா அல்லாஹ் முதல்ல வந்து தலைப்பு அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா மரணம், மரணமும் மனிதமும் பேசிக்கொள்கிறது. ஒரு மௌத்து ஒரு மனிதன்ட்ட எப்படி பேசுது, என்ன பேச போகுது அப்படிங்கிற விஷயத்தை இன்ஷா அல்லாஹ் நஸ்ரீன் அவங்க வந்து பேசுவாங்க. வாங்க நஸ்ரீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பெயர் நஸ்ரின் அதிஷா. என் தந்தையின் பெயர் ஹாஜா முஹைதீன். இந்த விழாவில் நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு மரணமும் மனிதனும் பேசிக்கொள்கிறது. மரணம் சொன்னது, வா மனிதா, நீ கிளம்புவதற்கான நேரம் வந்து விட்டது. மனிதன் சொன்னான், இப்பவே வா, இவ்வளவு சீக்கிரமாவா, என்னுடைய திட்டங்கள் அனைத்தும் என்ன ஆவது? மரணம் சொன்னது, மன்னித்துவிடு மனிதா, உன்னை கொண்டு செல்வதற்கான நேரம் இது. மரணம் சொன் மனிதன் சொன்னான், நான் இரவு பகலாக உழைத்து சேர்த்த எனது வீடு, கார், பைக், இடங்கள், வியாபாரங்கள் அனைத்தையும் விட்டுவிட்டு எப்படி வருவது? மரணம் சொன்னது, நீ கூறியவை அனைத்தும் உன்னுடையதல்ல, அவைகள் பூமியில் நீ வாழ்வதற்கு. மரணம் சொன்னது மனிதன் சொன்னான், என்னுடைய அறிவு, கல்வி, வியாபார திறமைகள் அனைத்தையும் விட்டுவிட்டு எப்படி வருவது? மரணம் சொன்னது, அவை உன் சூழ்நிலைகளுடன் சம்பந்தப்பட்டது. மனிதன் சொன்னான், அப்படி என்றால் தள்ளாத வயதில் மற்றவர்களின் ஆதரவை எதிர்பார்க்கும் தாய், தந்தை, பாசம் நிறைந்த மனைவி, பிள்ளைகள், உற்றார் உறவினர்கள் அனைத்தையும் விட்டுவிட்டு எப்படி வருவது? மரணம் சொன்னது, அவர்கள் உன் இதயத்துடன் சம்பந்தப்பட்டவர்கள். மனிதன் சொன்னான், எனது பலமிக்க உடல் மற்றும் ஆரோக்கியம் அனைத்தையும் விட்டுவிட்டு எப்படி வருவது? மனி மரணம் சொன்னது, அது இந்த மண்ணிற்கு சொந்தமானது. ம மனிதன் சொன்னான், கண்களில் கண்ணீரோடு கேட்டான், என்னுடையது என்று எதுவுமே இல்லையா என்று.
மரணம் சொன்னது, நீ வாழ்ந்த ஒவ்வொரு நொடி மட்டுமே உன்னுடையது. நீ செய்த தர்மம், பிறருக்கு உதவி செய்தது, பிறருக்கு தீங்கு செய்யாமல் இருந்தது போன்ற நல்ல செயல்கள் மற்றும் நீ செய்த பாவ கர்மங்கள் இவை மட்டுமே உன்னுடையது. மற்ற எதையும் இறுதி காலத்தில் நீ எதையும் உன்னுடன் கொண்டு போக முடியாது. மரணம் மனிதனை அழைத்து சென்று விட்டது. வாழும் காலம் கொஞ்சமே. மனிதா, நீ மாறிவிடு, உன் மறுமை வாழ்விற்காக மாறிவிடு. கிடைக்கும் சந்தர்ப்பங்களில் அல்லாஹ்வை புகழ்ந்து நபிகளாரின் வாழ்க்கை முறையில் சீரும் சிறப்போடும் வாழ்ந்து கொள்ள அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஆமீன்.